கணுக்காலில் ஏன் கருப்பு கயிறு கட்டுறாங்க தெரியுமா? சுத்தி போடுவது, திருஷ்டி கழிப்பது போலவே காலில் கயிறு கட்டுதலையும் நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்தபடியே வந்திருக்கிறார்கள். ஆண்கள் வலது கால்களிலும் பெண்கள் இடது கால்களிலும் இப்படி கயிறு கட்டுவார்கள். இதற்கும் அறிவியல் காரணமும் உண்டு, ஆன்மீக காரணமும் உண்டு. அறிவியல் காரணம், பட்டு, தர்ப்பை, அருகம்புல் போன்ற இந்த மூன்று பொருட்களையும் கயிறு போல திரித்து கையில் அணிந்து கொள்வது பல பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பாக அதிர்வுகளை ஈர்ப்பும் தன்மை கொண்ட இந்த மூன்று பொருட்களுக்கும் உண்டு. அதுபோலவே நவக்கிரகத்தின் கதிர்வீச்சுகளை ஈர்க்கும் தன்மை இது போன்ற கயிர்களுக்கும் உண்டு, காப்புகளுக்கும் உண்டு என்பதால் தான் கைகளில் இவைகளை கட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, கருப்பு கயிறு மனதில் நேர்மறை சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இந்த தன்மை சிவப்பு நிற கயிறுகளுக்கு கிடையாது என்பதாலேயே கருப்பு கலரிலேயே கைகள் மற்றும் கால்களில் கயிறு கட்டுகிறார்கள். உடல்நல கோளாறு. பெரும்பாலும் கருப்பு நிறங்கள் சூரிய ஒளியிலிருந்து வரும் கதிர்களை உள்வாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது. இந்த கருப்பு கயிறு கட்டுவதால் நீண்ட காலமாக குணமடையாத தீராத நோய், உடல்நல கோளாறுகள் போன்றவை குணமாகும். நம்முடைய உடலில் பல்வேறு முடிச்சுக்கள் உள்ளன. இந்த ஒவ்வொரு முடிச்சுக்களும் உடம்பின் ஒவ்வொரு இயக்கத்தை ஒழுங்குபடுத்துகின்றன. அந்த வகையில் இருக்கும் முக்கிய முடிச்சு பகுதி நம்முடைய கணுக்கால் பகுதி. நமது எண்ணங்கள் மற்றும் மனநிலையின் அடிப்படையிலேயே நாடியின் செயல்பாடும் அமைகின்றன. எனவேதான் கணுக்கால் பகுதியில் கயிறு கட்டினாலும் நாடியின் இயக்கம் சீராவதுடன் எண்ணங்களும் மனநிலையும் சரிநேர்கோட்டில் அலையாமல் இருக்கும், அலை பாயாமல் இருக்கும். நிதி நிலைமை. ஜோதிடப்படி கணுக்காலில் கருப்பு கயிறு கட்டுவதிலும் நிறைய நன்மைகள் சொல்லப்படுகின்றன. கணுக்காலில் கருப்பு கயிறு கட்டினால் நிதி நிலைமை பலப்படும் என்பார்கள். காரணம், சனி பகவான் முதலில் ஒருவரின் கால்களை தான் பற்றுவாராம். ராகு கேது பாதிப்புகள் ஏற்படாது. கயிறு கட்டும் முன் சனி தெய்வ மந்திரத்தை 21 முறை ஜபிக்க வேண்டுமாம். அதிலும் பொருளாதார பிரச்சனை இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை சனி பகவானை வணங்கி கருப்பு கயிறில் 9 முடிச்சுக்கள் போட்டு அதன் பிறகு அவர்கள் காலில் அணியலாம். இதனால் பணவரவு அதிகமாகும் என்பது நம்பிக்கை. எனவே சனி கிரகத்தின் தாக்கம் குறைவாக இருப்பதுடன் ஜாதக ராகு கேது பலவீனமானவர்கள் காலில் கருப்பு கயிறு அணிவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, கருப்பு கலர் என்றாலே கெட்ட விஷயங்களை தடுக்கும் ஒரு நிறமாக கருதப்பட்டு வருகிறது. எனவே கருப்பு கயிறுகளை அணிவது எதிர்மறை ஆற்றல் மற்றும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆவிகளை விலக்கி வைக்குமாம். கணுக்காலில் கயிறு கட்டுவது தடைப்பட்ட வாழ்க்கையையும் வலுவாக்க உதவுகிறது. கெட்ட விஷயங்களிலிருந்து விலக்கி பாதுகாப்பு தன்மையை உணர வைக்கிறது. பெண்கள் காலில் கருப்பு கயிறை கட்டுவதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது நண்பகல் 12 மணிக்கு கட்டிக்கொள்ளலாம். அதிலும் சனிக்கிழமைகளில் கட்டுவது இன்னும் நல்லது. இந்த 9 முடிச்சுக்களும் தனித்தனியாக இருப்பது நல்லது. ராசிகள் கருப்பு தவிர வேறு எந்த நிறக்கயிறும் கட்டக்கூடாதாம். கருப்பு கயிற்றை கட்டியதுமே தினமும் ருத்ர காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வரும்போது இந்த கயிறுகள் அதிக சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும் என்கிறார்கள். தனுசு, துலாம், கும்பம் போன்ற ராசிக்காரர்களுக்கு கருப்பு கயிறு மிகவும் நல்லது என்றும், விருச்சிகம், மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கருப்பு நிறத்தை அணிவது உகந்தது கிடையாது என்றும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதாம்.